தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டையின் அருகே பாபதி கோவில் பஸ் நிறுத்தம் பகுதியில் ஆட்டோ நிறுத்தம் ஒன்று உள்ளது. இதில் சுமார் பதினைந்து ஆட்டோக்கள் வரை நின்று பக்கத்து ஊர்களுக்கு ஆட்டோக்கள் சவாரி சென்று வருவது வழக்கம். நேற்று மதியம் அம்மன்பேட்டை நவீன அரிசி ஆலையிலிருந்து அதிக உயர பாரத்துடன் தவிடு ஏற்றிய லாரி ஒன்று கும்பகோணம் நோக்கி சென்று கொண்டிருந்தன. இந்த லாரி பசுபதி கோவில் பஸ் நிறுத்தம் அருகே சென்றபோது திடீரென சாலையோரம் இருந்த மரக்கிளைகளில் இடித்தது. இதில் பெரிய மரக்கிளைகள் முறிந்தன. இதில் ஒரு மரக்கிளை அங்கு நிறுத்தி இருந்த ஆட்டோக்கள் மீது விழுந்தது. இதில் மூன்று ஆட்டோக்கள் முழுவதுமாக நசுங்கி சேதமடைந்தன. இதில் பசுபதி கோயிலை சேர்ந்த செல்லதுரை, ஜெயசக்தி, பாபு ஆகியோரின் ஆட்டோக்கள் சேதமடைந்தன. அப்போது மரத்திற்கு கீழாக சென்ற மின் கம்பிகளும் அறுந்து விழுந்தது. இது குறித்து தகவல் அறிந்த மின் வாரியத்தினர் உடனடியாக மின் இணைப்பை துண்டித்தனர்.